ப்ரோ மரக்கன்றுகள் மற்றும் பூச்செடிகளை நட்டு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்க. அதனால தான் வந்து கஷ்டப்பட்டு பூச்செடியெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இயற்கை வளம் அழியறதுக்கு காரணமே இந்த மரங்கள் அழியறதுனால தாங்க. அதனால் சரி நம்ம வாங்கிட்டு வந்து வைப்போம் அப்படின்னு தாங்க எல்லாமே வந்து முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்தேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. இந்த செடி வந்து பூச்செடிங்க, பயங்கரமாக வந்து பெரிய பெரிய பூலாம் பூக்கும் அப்படின்னா போல. அதனால் வந்து இந்த செடியை வாங்கியாச்சு. வாங்கி வந்து நட வந்தாச்சு. இந்த மாதிரி பூச்செடி நட்டுருக்கீங்களா, மரக்கன்று வளர்க்குறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி ஒழுவையா அந்த பூச்செடியை நட்டு முடிச்சாச்சுங்க. எல்லாமே மண்ணெல்லாம் தள்ள ஆரம்பிச்சாச்சுங்க. இயற்கை தாங்க நமக்கு பாதுகாப்பு. இயற்கை வளத்தோடு இருந்தால் எந்த ஒரு அழிவுமே வராதுங்க. அதனால் முடிந்த அளவு எல்லாருமே வந்து மரச்செடிகளை வச்சு பழகுங்க. அப்போ தான் வந்து இயற்கை நம்மக்கிட்டே இருக்குங்க. இந்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரங்கள் செடிகள் தாங்க. அதனால் எல்லாருமே முடிஞ்ச அளவு மரக்கன்று வைக்க மறந்துடாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரக்கன்று வச்சு பழகுங்க. வழியாக 3லேருந்து 4 மரக்கன்றுகள் இப்போ வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் போடுறேன். அப்பயும் மரக்கன்று நட போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த செடின்னு பார்த்தோன்னா வந்து கொய்யா செடிங்க. ரொம்பவும் வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு செடின்னே சொல்லலாம். இது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் PHENIX ARAVIND part 2ல் இன்னும் செடிகள் வைக்கிறத போடுறேன். டாட்டா பாய் பாய்.